ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். இன்றைக்கி நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா, பேளுக்குறிச்சி மளிகை சந்தை. இந்த பேளுக்குறிச்சி மளிகை சந்தை எங்கே இருக்குது அப்படின்னா, கொல்லிமலை அடிவாரத்தில் பேளுக்குறிச்சி அப்படின்ற கிராமத்தில் தான் வந்து இந்த சந்தையே போடுறாங்க. இது வருடம் வந்து ஒரு 3 மாதங்கள் நடக்கும். 3 மாதங்கள் அப்படிங்கிறது எப்போ அப்படின்னா, வெள்ளிக்கிழமை இரவு சந்தை மட்டும்தான் நடக்கும். இது எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, மளிகை பொருட்கள் எல்லாமே கொல்லிமலையில் தான் விளையுதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து கொல்லிமலையில் கிடையாது. அங்கே கொல்லிமலையில் என்ன விளையுது அப்படின்னா, மிளகு, காப்பி, இது ரெண்டு தவிர வந்து கொல்லிமலையில் விளைச்சல் கிடையாது. சரி, ஓகே. இப்போ மளிகை பொருட்கள்லாம் எங்கே வந்து அதிகமாக விளையுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, சீரகம், மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம், கடுகு, இது எல்லாமே வந்து குஜராத்தில் தான் வந்து விளைச்சல் அதிகமாகவே இருக்குது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா, வட குஜராத் சைடில் தான் சீரகமே அதிகமாக வந்து விளைச்சல் அதிகமாகவே இருக்குது. இப்போ விளையக்கூடிய பொருட்கள்லாம் எங்கே போகுது அப்படின்னா, இங்கே குஜராத்தில் வந்து விளையக்கூடிய பொருட்கள்லாம் எங்கே கொண்டு போய் சேர்க்கிறாங்க அப்படின்னா, APMC Unjha. இந்த APMC அப்படிங்கிறது ஒரு பெரிய மண்டி. உஞ்சா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு ஏரியா. இங்கே வந்து ஒரு 26 கிராமங்கள் உள்ளடக்கி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மெக்சானா மாவட்டம், சபர்கந்தா மாவட்டம், பனஸ்கந்தா மாவட்டம், சௌராஷ்டிரா, கட்சி, ராஜஸ்தான், மத்திய பிரதேசம். ஸோ இந்த பகுதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விளையக்கூடிய பொருட்கள் எல்லாமே இந்த APMC மண்டிக்கு தாங்க போய் சேருது. இந்த மண்டி வந்து ஒரு கவர்மெண்ட்டு அப்ரூவ்டு கொடுத்த மண்டி. இந்த கவர்மெண்ட்டு எப்போ அப்ரூவ்டு கொடுத்துச்சு அப்படின்னா, 23/10/1954ஆம் ஆண்டு வந்து அப்ரூவ்டு கொடுத்துருக்காங்க. இப்போ விளையக்கூடிய பொருட்கள், மளிகை பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே இந்த மண்டிக்கு தான் வரும். இந்த மண்டியிலேருந்து தான் நம்ம இந்தியா ஃபுல்லாகவே சப்ளை பண்ணுறாங்க. இப்போ நமக்கு தேவை அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம உஞ்சாவுக்கே போய் நம்ம நேரடியாகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் உஞ்சாவுக்கு நீங்கள் டைரெக்டாக போய்க்கலாம். இந்த உஞ்சாவுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, ட்ரெயின் மூலிமா தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உஞ்சாவோட அட்ரஸ்ஸு, இந்த மண்டியோட அட்ரஸ்ஸு ப்ளஸ்ஸு ஃபோன் நம்பர் நான் வந்து இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். தேவைப்படுறீங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.